தெலுங்குல நானி சாருக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்காங்க. அவர் வந்து அங்கே ஒரு மிகப்பெரிய ஸ்டார் அப்படின்னாலுமே தமிழில் நம்ம நானி சாரை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நானி சாருக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது நானி படத்துலேருந்தே அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ சமீபத்தில் இன்டர்வியூவில் அவர் வந்துட்டு இந்த தமிழ் சினிமாலன்னு இல்லை, டோட்டல் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே இப்போ ரீசெண்டில் வந்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம், என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட் எதுனா மெய்யழகன் அந்த ஒரு மூவி தான். பிரேம் சார் வந்து வா ஒரு மேஜிக்கே பண்ணியிருக்காரு. நம்ம வந்து கோடிக்கணக்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ண இன்னொன்று இல்லை, அப்படியே அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு செட் போடணும்னு கிடையாது. ஆனால் அவருடைய அந்த ஒரு மேஜிக்கால் அந்த நம்மளுடைய பர்சனல் ஃபீலிங்ஸை வந்து அந்த ஒரு எமோஷ்னல் மொமெண்ட்டை வந்து தொடுறாங்க இல்லையா, அது யாருக்கு கிடைக்கும்? சூப்பரான வந்து ஒரு படம் இந்த மெய்யழகன். நிஜமாக Karthik sir, Aravind Samy sir and of course Prem sir எல்லாரையுமே வந்து அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். இந்த அளவுக்கு ஒரு மேஜிக்கல் மொமெண்ட்டான ஒரு படத்தை வந்து கொடுத்தது. அண்ட் இவங்க மூணு பேரை மட்டும் இல்லை, என்டையர் இந்த படத்தில் சம்மந்தப்பட்ட எல்லோருக்குமே வந்து வாழ்த்துக்கள் சொல்லணும். எந்த மாதிரி கதையை அப்ரோச் பண்ணியிருப்பாங்க, எப்படி இந்த அளவுக்கு வந்து கொண்டு வர முடியும், எனக்கு அப்படியே வியப்பாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு மெய்யழகனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.